ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு இந்த நாளில் இது நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். நம்ம மாற்ற முடியாது அதை. நம்ம ஒரு யோசனை பண்ணிகிட்ருப்போம், இந்த நாளில் நம்ம இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும், இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு பிளானோடு இருப்போம். விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ணலாம், கொண்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் ஆப்போசிட்டாக எல்லாமே நடக்கும். இது எல்லாருக்குமே நடந்திருக்கும், எனக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படின்ட்டுலாம் இல்லை. எல்லார் லைஃப்லையுமே இன்றைக்கி நம்ம இந்த நாளில் நம்மளுக்கு எது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். அதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. ஏன்னா இந்த நாளில் இது இது நம்மளுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம், கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். அதை நம்ம மாற்ற முடியாது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நாளுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை வந்து நம்ம மாற்ற முடியாது. போயிட்டு எப்படி நடக்கக்கூடாது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றவும் முடியாது. நான் மாற்றுறதுக்கு நம்ம யார்? நம்மளால் ஒன்றுமே முடியாது. இந்த இன்னைக்கு ஒரு கெட்ட விஷயம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு நாள் தொடங்குதுன்னா இந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் போட முடியாது. ஆண்டவர் தான் பிளான் போட்டு வச்சுருக்காரு. நம்மளுடைய ஒரு ஒரு நாளுமே ஆண்டவருடைய இதுதான். அவர் என்ன பண்ணுறாரோ அதுதான் நம்ம லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்கும். இதை தான் நான் சொல்ல வந்தேன். Bye friends.